அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். இது நமது சேனலில் 29வது பதிவு. சென்ற பதிவின் தொடர்ச்சியாக குரு பக்தி என்ற தலைப்பில் பார்த்தோம் இல்லையா? அந்த பதிவின் தொடர்ச்சியாக இந்த பதிவில் சில கருத்துக்களை பார்க்கலாங்க. கல்வியின் மீதும், கற்ற கல்வியின் மீதும், அதை கற்றுத்தந்த ஆசான் மீதும் மதிப்பும் நம்பிக்கையும் வைத்து செயல்பட்டால் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் நம்ம வெற்றி அடையலாம் அப்படிங்கிறதெல்லாம் விஷயங்கள்லாம், எவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும், நம்மளுடைய ஸ்ட்ரென்த் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் நான் ஒவ்வொரு பதிவுக்கான அந்த ஸ்கிரிப்டெல்லாம் ரெடி பண்ணும்போதும், நம்ம என்ன கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை ரெடி பண்ணும்போதும் சில விஷயங்கள் அறிவுறுத்தப்படுது சரியான நேரத்தில். அப்படி ஒரு விஷயம் யூடியூப்பில் தான் நானும் அதையும் பார்த்தேங்க. இளையராஜா அது ஏதோ ஒரு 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 விழா, யாருக்கோ பாராட்டு விழா எடுக்கிறாங்க. இளையராஜாவுக்கா இல்லை எம்எஸ்விக்கான்னு தெரியல, எம்எஸ் விஸ்வநாதன் ஐயாவுக்கான்னு தெரியல, எடுக்கிறாங்க. அதில் இளையராஜா பேசின அந்த ஸ்பீச்சை கேட்டேன். அவர் வந்து பேசும்போது எம்எஸ்வி ஐயாக்கிட்ட அதை மேடையில் பேசுகிறாரு. அண்ணா, நீங்கள் துப்புன எச்சில் தான் வந்து இன்றைக்கி எனக்கு உணவாக இருக்குது, இந்த இசையெல்லாம் உங்கள்கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்றாரு. இளையராஜாவே மிக அற்புதமான இசையமைப்பாளர், ஜாம்பவான், மேஸ்ட்ரோ, சிம்பனி இசைன்ட்டு எல்லாமே கொடுத்தவர். அவ்வளோ பெரிய இடத்துல இருக்கும்போது, உயர்ந்த இடத்துல இருக்கும்போது அவர் வந்து அவரை மானசீக குருவாக தான் அவரை ஏற்றுட்டு இருக்கார். அவர் இடத்துல போய் இசையெல்லாம் கற்றுக்கிட்டாராங்கிற விஷயம்லாம் அவ்வளோ தெளிவாக தெரியல. ஆனால் அந்த மேடையில் அவருக்கு பேருக்கு முன்னாடி அவர் பேசுகிறார், அண்ணா நீங்கள் காரி துப்புன அந்த எச்சில் தான் எனக்கு உணவாக கிடச்சிது அப்படின்ற மாதிரி அதை பதிவிட்டிருந்தார். கேட்குறதுக்கே ரொம்ப உணர்வுபூர்வமாக இருந்தது. குருவின் மேலே இவ்வளோ பக்தி அப்படின்னு. ஏன்னா அவங்கெல்லாம் முன்னோடிகள், அவருங்களை வச்சு தான் அவங்களுடைய இசையெல்லாம் பார்த்து கற்றுக்கிட்டு தான் அவர் வந்து சினி ஃபீல்டுக்குள்ளே வந்து இவ்வளோலாம் சாதிச்சிட்ருக்கிறாருங்கிறத அந்த இடத்துல ரொம்ப அற்புதமாக அவர் வந்து அதை பதிவு செய்திருந்தார். அது இந்த பதிவுக்கு பொருத்தமாக இருக்கும்ன்ட்டு. ஏன்னா குரு இல்லையா, குரு அந்த கற்றுக்கிட்ட விஷயங்கள், அந்த கலை, அது படிப்பாகட்டும் கலையாகட்டும் எதுவானாலுமே அதன் மீதும் அங்கே குருவின் மீதும் வச்சுருக்கிற அந்த மதிப்புங்கிறது வந்து விலை மதிப்பற்றது. அதை நான் இந்த பதிவில் பதிவிடுறதில் பெருமைப்படுறேங்க. அடுத்து நம்ம சப்ஜெக்ட்டுக்கு வரலாம். அப்போ இந்த கற்ற கல்வி நமக்கு எந்த அளவுக்கு வாழ்க்கையில் பயன்பட்டுதுங்கிறத போன பதிவில் பார்த்தோம். இப்போ ஒரு சில விஷயங்களை மட்டும் பார்த்துட்டு அடுத்து நம்ம போகலாங்க. இப்போது ரயில்வே ப்ராஜெக்ட் அப்படின்றது வந்து போன பதிவில் பார்த்தோம். இப்போது டிஃபென்ஸ் ப்ராஜெக்ட், இராணுவம் இருக்கு இல்லைங்களா, நம்ம இந்தியன் மிலிட்ரி இருக்கு இல்லையா, அதுக்கு சில வேலைகள்லாம் செய்து கொடுத்தோம். ஒரு தனியார் நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். அங்கே டிஃபென்ஸ் ப்ராஜெக்ட்டுன்ட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் கொண்டு வந்திருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து ரஷ்யாவில் அந்த ரஷ்யா கண்ட்ரி எல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகி எல்லாம் வந்து நிறைய கண்ட்ரியாக பிரிஞ்சுது இல்லைங்களா. அப்போது வந்து அவங்க நம்ம இந்தியன்ஸ் கொடுத்துருந்த ஆர்டர்லாம் வந்து அவங்க இந்த டைம் வரையில் தான் நாங்கள் சப்ளை பண்ணுவோம், அதுக்கப்புறம் நீங்கள் அதெல்லாம் இந்தியாவிலேயே டெவலப் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யன் கவர்மெண்ட்டு சொல்லியாச்சுங்க. உடனே இங்கெல்லாம் டெவலப் பண்ணுறாங்க. அப்போது வந்து அவங்க எல்லா நிறுவனங்களுக்கும் அந்த ஒர்க்கை வந்து கொடுக்குறாங்க, இதெல்லாம் டெவலப் பண்ணுங்கள், நீங்கள் ரெகுலராக டிஃபென்ஸுக்காக வந்து சப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்போ நாங்கள் ஒர்க் பண்ண நிறுவனமும் அந்த டிஃபென்ஸ் ப்ராஜெக்ட் எடுத்திருந்தாங்க. அது டிஃபென்ஸ் ப்ராஜெக்ட்டுங்கிறதுனால அதெல்லாம் வந்து அதை சரியாக மேனேஜ் பண்ணுறதுக்கு டிஃபென்ஸ்லேயே ரிட்டையர்மெண்ட் ஆன ஒரு கர்னல் அவரை பாஸ்கரன் சொல்லிவிட்டு அவர் தான் மேனேஜராக அதை ப்ராஜெக்ட் ஹெட்டாக அப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவர் தான் அதை பார்த்துக்கிட்டாரு. அவருக்கு கீழே நாங்கள்லாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ தான் நாங்கள்லாம் ஃப்ரெஷ்ஷாக உள்ளே போகிறோம். இன்ஸ்டியூட் முடிச்சுட்டு சும்மா ஒரு 6 மந்த்து கூட எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, வெளியில் வேலை பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. அது நாங்கள் உள்ளே அப்போ தான் அந்த ப்ராஜெக்ட்குள்ளே போகிறோம். அப்போ கொடுத்த ஒர்க்கெல்லாம் வந்து எல்லாம் ரஷ்யன் ட்ராயிங்ஸ், ரஷ்யன் டெக்னாலஜி அதையெல்லாம் வச்சுட்டு நாங்கள் வந்து அதெல்லாம் டெவலப் பண்ணணும். ரொம்ப ஒரு டிஃபென்ஸுக்காகவே ஒரு 270 காம்பனன்ட்ஸ் பக்கமாக எல்லாம் டெவலப் பண்ணணும். அதில் வந்து குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ராக்கெட் லான்ச்சருக்கு வரக்கூடிய பர்னர் யூனிட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ராக்கெட் லான்ச்சருக்கு வரக்கூடிய அந்த இதெல்லாம் வந்து நாங்கள் நிறையா பண்ணணும். மெட்டீரியல் இல்லாமலாம் ஸ்பெஷல் கிரேடு மெட்டீரியல்ஸாக இருக்கும். அதில் வந்து ஒரு ஆங்கிள்னால் ஆங்கிள் கரெக்டாக இருக்கணும், ப்ரொஃபைல்னால் ப்ரொஃபைல் கரெக்டாக இருக்கணும். 0.35 அந்த அளவுக்குலாம் இருக்கும் அந்த ட்ரில்லு ஹோல்ஸ் எல்லாம். அதெல்லாம் நாங்கள் வந்து செஞ்சு கொடுத்தோம். முடி அளவு தான் இருக்குங்க 0.35ங்கிறது. அதில் முடி தான் உள்ளே போகும் அந்த மாதிரி ஹோல் இது. அதெல்லாம் கூட திறமையாக நாங்கள் எல்லாம் செய்து கொடுத்தோம். அப்போது நாங்கள் ஒரு டீம் ஒர்க் பண்ணிகிட்ருந்தோம். டே நைட் பார்க்காம வேலை பார்ப்போம். அதெல்லாம் டெவலப்மெண்ட் ஒர்க்காக இருக்கும்போது. அப்போ அந்த கர்னல் வந்து எங்களை அவர் கேபினுக்கு அழைச்சி அவரோட நாங்களும் எல்லாம் அன்றைக்கி ஸ்வீட் காஃபி காரங்கிற மாதிரி எங்களை ஒரு அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய அவார்டு மாதிரி இருந்தது. அந்த அளவுக்கு அவர், ஏன்னா அவர் கேபின்குள்ளே அவ்வளோ சீக்கிரம் யாருமே கூட உள்ளே போக மாட்டாங்க. மேனேஜர் அவர் கீழே அசிஸ்டன்ட் மேனேஜர்லாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கம்பெனியோட எம்டி வந்தால் உள்ளே போய் பேசிகிட்ருப்பார், ஜிஎம் வந்தால் பேசிகிட்ருப்பார். அவர் இருக்கிற இடத்துக்குள்ளே கூட அவர் யாரையும் உள்ளே அலோவ் பண்ண மாட்டார். அந்த இடத்துல எங்களையெல்லாம் கூப்பிட்டு அமர வச்சு அதை சிறப்பாக வந்து ஒரு பாராட்டு கொடுத்தாங்க. இதையெல்லாம் என்ன அப்புறம் நம்ம தான் பாராட்டிக்கணும். கமலஹாசன் சார் சொன்ன மாதிரி நாம் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லாம் பாராட்டிக்கணும். இதெல்லாம் நான் ஜனாதிபதியாக வந்து பாராட்டுவார். அதனால் அதை வந்து அது ஒரு மறக்க முடியாத தருணங்க. அந்த மாதிரி இருந்தது அந்த ப்ராஜெக்ட் ஒர்க்கெல்லாம். அர்ஜுன் டேங்க்குக்கு வர்ற ஐட்டம்ஸ் எல்லாம் கூட பண்ணணும். அதெல்லாம் டைமிங்கு, அந்த டிஸ்டன்ஸு எல்லாம் செட் பண்ணி ஃபயர் பண்ணுவாங்க. அந்த யூனிட்டுக்கு வர்ற கண்ட்ரோல் பேனல்ஸ் எல்லாம் கூட நாங்கள் டெவலப் பண்ணணும். அதே மாதிரி டாட்டா நிறுவனங்களுக்கும் நிறையா செய்து கொடுத்தோம். அதுலெலாம் வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டோம். நிறைய விஷயங்களெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து கிருபை, ஒரு பாக்கியம்தான். அதெல்லாம் கிடச்சது, அதெல்லாம் கற்றுக்கிட்டோம். அதெல்லாம் வச்சு தான் அந்த நம்பிக்கையில் தான் சொந்த தொழிலில் போயும் ஓரளவுக்கு சாதித்தோம். அப்புறம் நேரம் காலம் சூழ்நிலைகள் எல்லாம் மாறப்போகுது. சில விஷயங்களெல்லாம் வாழ்க்கையில் மாற்ற வேண்டிய அந்த காலகட்டங்கள் வந்தது. அதுக்கு காரணகர்த்தாவாக எல்லாம் ஒரு 2-3 பேர் இருந்தாங்க. அவங்கெல்லாம் இப்போ இல்லை, அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துடுச்சு. சரி, இப்போது நம்ம அடுத்து என்னன்றதை பார்க்கலாங்க. அதே போல் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது 100 டன்னு ப்ரெஸ்ஸு, 100 டன்னு ப்ரெஸ்ஸுங்குது. அது கூட வந்து அதை கண்ட்ரோல் பேனல் வரும், ஹைட்ராலிக் பேக்குன்னு சொல்லுவாங்க, அதை ஆப்ரேட் பண்ணுறது. அதுக்கப்புறம் மிக்சரு, கன்வேயர்ன்ட்டு 23 லட்ச ரூபா ப்ராஜெக்ட் அது. அது ஆர்டர் வந்தது. அதை ஒரு ஆர்டரை வந்து நாங்கள் வெளியில் கொடுத்து நான் பண்ணினேன். ஒரு ஆல்பர்ட்டுன்னு சொல்லிட்டு அவர் ஒருத்தர் யூனிட் வச்சுருந்தார். அவர்கிட்ட கொடுத்து பண்ணணும். அவரே வந்து அவ்வளோ குவாலிட்டியாக, எனக்கு அவ்வளோ குவாலிட்டி ஒரு திருப்தியாக இல்லை. ஏன்னா 23 லட்ச ரூபா கொடுத்து ஒரு மிஷினரிஸை பேங்க் லோனெல்லாம் போட்டு வாங்குறாங்க அப்படின்னா அந்த கஸ்டமர் வந்து அதை ரன் பண்ணி அதிலிருந்து எடுத்து லோன் கட்டணும், அவங்க குடும்பத்தை பார்க்கணும், அவர் டெவலப் ஆகணும் வாழ்க்கையில், அந்த பிஸ்னஸையும் டெவலப் பண்ணணும். அந்த மாதிரி இருக்கும்போது எல்லாமே அந்த மிஷின் நல்லா ஒர்க் பண்ணுச்சுன்னா மட்டும்தான் நடக்கும். அப்போது அதை அவங்க கொடுத்த அந்த குவாலிட்டிலாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ திருப்தி இல்லை. சரி, அந்த மிஷினை சப்ளை பண்ணிட்டோம். அப்புறம் அதில் வந்து ப்ராப்ளம்லாம் சால்வ் பண்ணி கொடுத்தோம். நெக்ஸ்ட்டு மிஷின் அதே மாதிரி ஒன்று ஆர்டர் வந்தது. சரி, நீ அவர்கிட்ட கொடுத்தா அதை குவாலிட்டியாக பண்ண மாட்டாருன்னு அடுத்த மிஷினாக நாங்களே எங்கள் யூனிட்டில் வச்சு நாங்கள் தயார் பண்ணணும். அப்போ அந்த மெட்டீரியல்ஸ்லாம் ஆர்டர் போட்டிருந்தோம், பெரிய லிஸ்ட் அது, ஆர்டர் போட்டிருந்தோம். அப்போவே அந்த மெட்டீரியல் சப்ளை பண்ணுறவர் அவர்கிட்ட தெரியப்படுத்திட்டார், அந்த ஆல்பர்ட் அப்படிங்கிறவர்கிட்ட தெரியப்படுத்திட்டார். இந்த மாதிரி அவர் வந்தாருங்க, அடுத்த மிஷினுக்கெல்லாம் மெட்டீரியல்ஸ் ஆர்டர் கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னு. அதுக்கப்புறம் இவருக்கு ஒன்றுமே முடியல அவரால். நான் இந்த தொழிலை கற்றுக்கிறதுக்காக அது இந்த மோட்டார்ஸ் எல்லாம் சப்ளை பண்ணுவார், எல்லா யூனிட்டுக்கும் மோட்டார்ஸ் சப்ளை பண்ணுவார் ராஜன் சார் அப்படின்னு. அவர்கிட்ட போய் சொல்லியிருக்காரு, இந்த தொழிலை நான் கற்றுக்கிறதுக்கு எனக்கு 10 வருடங்களுக்கு மேலே ஆச்சுங்க. ஒரு இடத்துல போய் வேலைக்கு இருந்து தான் இந்த தொழிலை கொஞ்சம் கொஞ்சமாக நான் கற்றுக்கிட்டேன். இந்த மிஷின்ஸ் எல்லாம் மேனுஃபேக்சரிங் எப்படின்றத கற்றுக்கிட்டேன். இவர் ஒரே ஒரு மிஷின் என்கிட்ட ஆர்டர் கொடுத்தாரு. அந்த மிஷினை பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து ஒரு 10 நிமிஷம் நின்று பார்ப்பார், என்ன ஸ்டேஜில் இருக்குதுன்னு பார்த்துட்டு என்கிட்ட 2 வார்த்தை பேசிட்டு போவார், அவ்வளோதாங்க. அது எப்படி இவர் வந்து ஸ்டடி பண்ணி அவ்வளோ பெரிய ஒரு யூனிட்டை வந்து அடுத்த ஒரு மிஷின் தான் ஆர்டர் கொடுத்தாரு, அடுத்த யூனிட்டை அவரே வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுற அளவுக்கு நாலேஜ் இருக்குது அப்படின்னா என்னால் அதை கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியலைங்க. நினச்சா தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. அப்புறம் அந்த மோட்டார் சப்ளை பண்ணுறவர் அந்த ராஜன் அண்ணா சொல்லியிருக்காங்க, இது என்னங்க கண்ணில் பார்த்தா செய்ய வேண்டிய கையில் செய்ய வேண்டியது தானே அப்படின்னு யதார்த்தமாக சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாங்க. அவ்வளோ திறமைகள் எல்லாம் இருந்தது. அது ஒரு காலகட்டம். சரி, காலங்கள் மாறும்போது காட்சிகளும் மாறதானே செய்யும். அதனால் இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு நம்ம அடுத்து தொடரலாங்க. நண்பர்களே, இப்போ அடுத்து குரு மேலே பக்தியும் படிப்பின் மேலே ஒரு பற்றும் இருந்து ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு இளமையும் ஏமாப்புடைத்து ஏதாவது அப்படி ஒரு வள்ளுவ பெருந்தகையின் வாக்கு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி, அதாவது ஆழ்நிலையில் இருந்து கற்ற கல்வி இந்த ஜென்மத்தில் இல்லை, அடுத்து 7 ஜென்மங்களுக்கும் 7 பிறவிகள் எடுத்தாலும் அது நமக்குள்ளே இருக்கும் அப்படின்று அவர் ஒரு குறளில் பதிவு பண்ணியிருப்பாங்க. அது இப்போ பார்த்திங்கன்னா படிப்பறிவே இருக்காது. ஆனால் அவர் வந்து ஒரு சிவில் இன்ஜினியர் மாதிரி மிகப்பெரிய ப்ராஜெக்டெல்லாம் பில்டிங்ஸ் எல்லாம் கட்டுவாங்க, அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி இந்த மிஷினரிஸ் மேனுஃபேக்சரிங்லேயே அவங்களுக்கு பெருசாக நாலேஜ் இருக்காது, சரியாக எழுத படிக்க கூட தெரியாது. ஆனால் பெரிய பெரிய வேலைகளெல்லாம் செய்வாங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னா ஏதோ ஒரு ஜென்மத்தில் கற்ற கல்வி அவங்களுக்கு அது டவுன்லோட் ஆகும். அதை செய்யணும்னு அவங்க அந்த அந்த உந்துதல் இருக்கும். அதெல்லாம் பெரிய சப்ஜெக்ட், அதுக்குள்ளே போனோம்னா அது ஒரு பதிவாக நம்ம பதிவிடலாங்க. அதுக்குள்ளேயே நமக்குள்ளே அந்த உந்துதல் இருக்கும், அந்த சிந்தனைகள் இருக்கும், அது வந்து செயலாக்கம் பண்ணும், செயலாக்கம் செய்யும். ஒரு முயற்சி எடுக்கும்போது அது நமக்குள்ளே டவுன்லோட் ஆகி அந்த வேலையை சிறப்பாக செய்து கொடுக்கும். ஏதோ ஒரு ஜென்மத்தில் கற்ற கல்வி, அதை தான் வந்து நம்ம அந்த மாதிரி ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி 7 ஜென்மங்களுக்கும் 7 பிறவிகளுக்கும் அது நம்மளை தொடரும் அப்படிங்கிறது வந்து அவர் அதை ரொம்ப சிறப்பாக சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் அனுபவத்தில் கண்ட உண்மைகள், மெய்ப்பொருளுங்க. ஆனால் இன்றைய மாணவர்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஒரு சில இதை மட்டும் நம்ம பார்க்கலாங்க. முதல்ல வந்து மொபைல் ஃபோன். மொபைல் ஃபோன் வந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட அதை எப்படி அதை வந்து விவரிக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா இன்றைக்கி சிலபஸ் எல்லாமே மொபைல் ஃபோனில் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க இல்லைங்களா? முதல்லலாம் புக்ஸ் இருந்தது, ஒவ்வொரு புக்குக்கும் ஒவ்வொரு நோட் புக்கு போட்டு அதில் கேள்வி பதிலெலாம் எழுதிக்கிட்டு இருந்தோம் இல்லைங்களா? கொஸ்டின் ஆன்சர்ஸ் எல்லாம் எழுதிக்கிட்டு இருந்தோம். அது எழுத எழுத அந்த ப்ராக்டிஸ் வரும், மனசில் பதிவாகுங்கிறதுனால அப்போல்லாம் எழுத்துங்கிறது வந்து ரைட்டிங் ஒர்க்குங்கிறது நிறையா ஸ்கூல்லேயே கொடுப்பாங்க, ஹோம் ஒர்க்லாம் நிறையா கொடுப்பாங்க. இப்போது அதெல்லாம் இல்லை. இப்போ மொபைல் ஃபோன்லேயே சிலபஸ் வருது, அதை பார்த்தே படிக்கலாங்கிற அளவுக்கு வந்துருச்சு. முதல்ல படிக்கிற குழந்தைங்க கையில் மொபைல் ஃபோனே தரக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு இது இருந்தது. ஏன்னா அது பார்த்துக்கிட்டே இருந்தால் கண்ணு கெட்டுரும், ஒரு மாதிரி மைண்டெல்லாம் இதாகும், ஸ்ட்ரெயின் ஆகும் அப்படின்றதெல்லாம் இருந்தது. ஆனால் இன்றைக்கி அதில் தான் படிக்கணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்துருச்சு கல்வியெல்லாம். சரி, ஓகே, எல்லாம் டெக்னாலஜினுடைய முன்னேற்றங்கள், அதை பயன்படுத்தணும். டெக்னாலஜிலாம் அப்டேட் பண்ணும்போது அதெல்லாம் எல்லா துறையிலையுமே அதை பயன்படுத்துவது வந்து நல்லது தான், வெற்றிக்கான அறிகுறிகள் தான். ஆனால் அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணும்போது எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது இல்லையா? அதை மிஸ்யூஸ் பண்ணும்போது ஜீரணிக்க முடியல. இந்த மொபைல் ஃபோனுக்கெல்லாம் அடிக்ட் ஆகிட்டாங்க. அவன் எவ்வளோ நேரம் மொபைல் ஃபோன் பார்க்குறான், ஒரு நாளைக்கு ஒரு 10 மணி நேரம் கூட மொபைல் ஃபோன் பார்ப்பாங்க. நைட்டில் எவ்வளோ நேரம் பார்க்குறான்னு தெரியல. ரொம்ப டயர்டாயிடுறானுங்க. படிப்பில் சரியான கவனம் இல்லை. அது என்ன அப்படின்னா, இப்போது ஒரு எரேசர் வந்து நம்ம ஏதாவது தவறாக இது பண்ணிட்டோம்னா, ரைட் பண்ணிட்டோம்னாவோ ட்ராயிங் பண்ணிட்டோம்னாவோ, ஒரு எரேசர் ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு எரேசர் வாங்கி அதை கரெக்ஷன் பண்ணிட்டு திரும்ப நம்ம ட்ரா பண்ணுறோம். இப்போ இந்த மொபைல் ஃபோன் எப்படின்னா, ஒரு 10,000 ரூபா கொடுத்து ஒரு எரேசரை வாங்கி பாக்கெட்லேயே வச்சுருக்கிற மாதிரி. அது அப்படி தான். ஒரு மணி நேரம் படிக்கிறான், அடுத்து ஒரு 10 நிமிஷம் அந்த ஃபோனை எடுத்து எல்லாம் அப்படி பார்க்க ஆரம்பித்தான் அப்படின்னா, அந்த ஒரு மணி நேரம் படித்து மைண்டில் இருக்கிறத பூரா இதை அழைச்சிருது. அந்த மாதிரி ஒரு எரேசர் இது. 10,000 ரூபா கொடுத்து பாக்கெட்லேயே வாங்கி வச்சுருக்கிற எரேசர். சிம்பிளாக சொன்னால் அப்படி தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து அந்த சூழ்நிலைகள் ஆயிடுச்சு. ரொம்ப வருத்தப்பட்டு பதிவு பண்ணுற விஷயம் என்னென்னா, கல்லூரியில் ஒரு ப்ரொஃபஸர் வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட மொபைல் ஃபோனை ஏதோ காரணம், என்ன காரணம்னு தெரியல, மொபைல் ஃபோனை அவங்க வாங்கி வச்சிடுறாங்க. உடனே அந்த பொண்ணு ஆத்திரப்பட்டு கோவப்பட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த ப்ரொஃபஸரை செருப்பை கழட்டிட்டு அடிக்க போகிறாங்க. அடித்தாங்களா என்னன்னு தெரியல. செருப்பை கழட்டும் போது அந்த ப்ரொஃபஸருக்கு பாதி உயிர் போயிருக்கும். ஒரு வாத்தியாரை செருப்பில் அடிக்கும்போது இந்த பாவத்தையெல்லாம் எங்கே போய் நிவர்த்தி பண்ணுறது? அடுத்தடுத்து 7 பிறவிகள் எடுத்தாலும் இந்த பாவங்கள் தீராது, உருப்படவும் முடியாது. வாழ்க்கையில் என்றைக்குமே உருப்பட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு செயல் சமீபத்தில் நடந்தது. அது பதிவாக வந்திருந்தது, வாட்ஸ்அப்லேயும் யூடியூப்லேயும் வந்திருந்தது. ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். அந்த அளவுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அதையும் இங்கே பதிவு செய்கிறேங்க. அடுத்து அந்த படிக்கிற புக்ஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் எக்ஸாம் முடிஞ்ச உடனே அப்படி குப்பையில் போடுற மாதிரி போட்டு போயிடுறோம், ஸ்க்ராப்பில் போடுற மாதிரியெல்லாம் போட்டு போயிடுறாங்க. அவ்வளோதான். எந்த வகையில் அந்த படிப்பு வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறது எதிர்காலத்தில் தெரியல. அப்படி தான் இருக்குது. ஒரு தம்பி எக்ஸாம் எழுத வந்தார். எக்ஸாம் எழுதுறதுக்கு வந்தார். நாளைக்கு எனக்கு மேரேஜுங்க அப்படின்னாரு.
நாளைக்கு எனக்கு மேரேஜுங்க சார் அப்படின்னாரு. அப்போ தான் அவர்கிட்ட தமாஷா கேட்டேன், ஏங்க கண்ணு சாமி என் பொண்ணு சர்டிஃபிகேட் பார்க்கணுன்னு கேட்டாங்களா அப்படின்னு. ஏன்னா இவர் இன்ஜினியர்னு சொல்லியிருப்பார், நான் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன்னு இருப்பாங்க. அடுத்து வந்து அந்த பொண்ணு வந்துட்டா கேட்டாங்களோ இல்லையோ, அடுத்து கேட்பாங்க இல்லையா, எங்கே உங்கள் சர்டிஃபிகேட்லாம் எங்கேன்னு கேட்டாங்களா, அதனால் இப்போ சர்டிஃபிகேட்டை வாங்கணுன்றதுக்காக வந்து எக்ஸாம் எழுத வந்திருக்கிறீங்களா அவசர அவசரமாக அப்படின்ற மாதிரி அவரை சொல்லி வாழ்த்தி அனுப்புனேன். கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க, வாழ்க்கையில் வெற்றி அடைவீங்க, போய் எழுதுங்க, மகிழ்ச்சியாக எழுதுங்க அப்படின்னு. அப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது ஏதோ ஒரு காலகட்டத்தில் வந்து அந்த படிப்பினுடைய முக்கியத்துவம் என்னங்கிறது புரிஞ்சிடும், காலம் புரிய வச்சிரும், காலம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லும் இல்லைங்களா? நம்ம இடத்துல இருக்கக்கூடிய கேள்விகள் அனைத்துக்குமே காலம் ஒரு நாள் பதில் சொல்லியே தீரணும். காலத்துக்கிட்ட அது கரெக்டாக அந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தும், அதை உணரணும். அப்படி ஒரு நிகழ்வு நடந்ததுங்க நண்பர்களே. அடுத்து இன்றைக்கி நடந்த ஒரு விஷயம், அதுதான் அந்த மாதிரி பதிவுகள்லாம் பண்ணும்போது அது ரிலேட்டடான அந்த நிகழ்வுகள்லாம் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு அது வந்து நம்ம அதை பார்க்குற மாதிரியோ கேட்குற மாதிரியோ ஒரு சூழ்நிலைகள் அமைஞ்சிருது. இன்றைக்கி ஒரு தம்பி ஒரு ஹெல்மெட்டை தொலைச்சிட்டார். ஹெல்மெட்டு தொலைஞ்சிருச்சு அப்படின்னாரு. ஹெல்மெட்டோட விலை எவ்வளோன்னு பார்த்தா 6000. 6000 கொடுத்து அந்த ஹெல்மெட்டை வாங்கியிருக்கிறாரு. 3 நாள் தான் யாரோ அதை எடுத்துகிட்டு போயிட்டாங்க, யாரோ திருடிட்டாங்க. அதுதான் கேட்டேன், என்ன கண்ணு இந்த ஹெல்மெட்டு 6000ன்னு எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தீங்களா அப்படின்னு. ஆமாங்க சார் அப்படின்னாரு. அதுதான் எவனோ எடுத்துகிட்டு போயிட்டான், காஸ்ட்லியான ஹெல்மெட்டு நல்லா இருக்குன்ட்டு எடுத்துகிட்டு போயிட்டான் அப்படின்ட்டு. அப்புறம் அவர்கிட்ட கேட்டேன், ஹெல்மெட்டே வந்து நீங்கள் 6000 ரூபா கொடுத்து வாங்குறீங்க அப்படின்னு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா பைக் என்ன விலைக்கு வாங்குனீங்க அப்படின்னு கேட்டேன். பைக்கில் என்ன விலைக்கு வாங்குனீங்கன்னு கேட்டேன். 3.5 லேக்ஸ்ன்னு சொன்னார். எனக்கு ஒரு நிமிஷம் அப்படியே நின்று துடிச்சுது. 3.5 லட்ச ரூபா கொடுத்து அந்த பைக்கை வாங்கியிருக்காரு, ஏதோ ஜாவா அந்த மாதிரி சொன்னார், வாங்கியிருக்கேன் அப்படின்னாரு. சரி கண்ணு பரவாயில்ல, உங்கள் அப்பா என்ன பண்ணிகிட்ருக்காருன்னு கேட்டேன். அப்பா எலக்ட்ரீஷியனாக இருக்காருங்க சார் அப்படின்னாரு. அப்புறம் தான் கேட்டேன், எலக்ட்ரீஷியன்னா என்ன கண்ணு சம்பாதிக்க முடியும்? மீறி போனால் மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு ஒரு 1000 ரூபா 1500 ரூபா சம்பாதிக்கலாம். அதுவும் எல்லா நாளும் வேலை இருக்காது, மாதம் ஃபுல்லாக வேலை இருக்காது, ஒரு 10 நாள் 20 நாள் வேலை இருக்கும். எப்படி கணக்கு போட்டாலும் ஒரு 20,000 25,000க்கு மேலே அவரால் சம்பாதிக்க முடியாது. அவர் எப்படி உனக்கு 3.5 லட்ச ரூபா போட்டு பைக் வாங்கி கொடுத்துருக்காரு, கஷ்டமாக இல்லையா உங்களுக்கு? இந்த மாதிரிலாம் பேரண்ட்ஸை கஷ்டப்படுத்தலாமா அப்படின்னு. இல்லை சார், நான் மந்த்லி டியூ கட்டிக்கிறேன், நான் ஒரு இடத்துல ஷோரூமில் பார்ட் டைம் வேலைக்கு போயிட்டுருக்கிறேன், அதை வாங்கி நான் கட்டிக்கிறேன் அப்படின்னாரு. அது அப்பா சம்பாதிச்சாலும் சரி, இவர் சம்பாரிச்சிருந்தாலும் சரி, 3.5 லட்சத்துக்கு பைக் வாங்கணுமா? 1 லட்சம் 1.5 லட்சத்துக்கெலாம் பைக் இருக்குது, அதை வாங்கி ஓட்டலாம். 1 லட்சம் 1.5 லட்சத்துக்கு வாங்குகிற பைக்காவது 60 கிலோமீட்டர் கிடைக்கும் லிட்டருக்கு. ஆனால் இவர் 3.5 லட்ச ரூபா கொடுத்து வாங்கியிருக்கிற பைக்கு ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு 20 கிலோமீட்டர் கூட கிடைக்காது. அப்போ டெய்லி பெட்ரோலுக்கு வேறு 150 ரூபா 200 ரூபா வேணும். இப்படியெல்லாம் வந்து அது எப்படி சொல்கிறது, அது அவங்களால உணர முடியல. அது உணர முடியல. எதிர்காலத்தில் வந்து அது புரியும். இன்றைக்கி வந்து பேரண்ட்ஸ் அவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்துகிறாங்க. காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அவர் படித்து அவர் ஒரு வேலைக்கு போய் அவர் ஒரு ஸ்டாண்டர்ட் ஆகிற வரையிலும் அந்த பேரண்ட்ஸ் இவரை பார்த்தாகணும். அதுக்குள்ளே இப்படியெல்லாம் அந்தந்த காலகட்டத்தில் அது அது நடந்தால் போதும். இப்போவே எல்லாத்தையும் செஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது, சரிங்களா? 10 கோடி ரூபா போட்டு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க கூட அந்த மொபைல் ஃபோன்லாம் ஒரு 2 நிமிஷத்துக்கு மேலே பேச மாட்டாங்க. அவ்வளோதான் சப்ஜெக்ட்டு. ஒரு 2 நிமிஷம் தான் பேசுகிறது தான் சப்ஜெக்ட். அதுக்கு மேலே பேசுகிறோன்னா திரும்ப திரும்ப நம்ம பேசின சப்ஜெக்டையே பேசிகிட்டு இருக்கிறோன்னு அர்த்தம். எந்த சப்ஜெக்ட் ஆரம்பித்தோமோ அதே திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணிகிட்ருக்கிறோன்னு அர்த்தம். மேக்ஸிமம் ஒரு 5 மினிட்ஸு அவ்வளோதான் பேசுவாங்க. அதுக்கு மேலே அவங்களுக்கு பேசுகிறதுக்கு நேரமும் இருக்காது. ஆனால் இவங்க என்ன தான் பேசுகிறாங்கன்னே தெரியல. இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் மணிக்கணக்கில் பேசிகிட்ருக்குறாங்க. என்ன சப்ஜெக்ட் இருக்குன்னு தெரியல. எல்லாம் வந்து மாணவர்கள் உணரணும். நம்மளுடைய ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, அதெல்லாம் உணர்ந்து ஸ்டடீஸ் வந்து நல்லபடியாக பண்ணாங்க அப்படின்னா வாழ்க்கையில் நல்லா இருக்கலாம். அந்த ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்னங்கிறதையும் அடுத்து நம்ம பார்க்கலாங்க. மாணவ செல்வங்கள் வந்து 2 விஷயங்களை ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கணும். ஒன்று, நம்ம அச்சீவ்மெண்ட் என்ன, அதை வந்து short time achievement, life time அச்சீவ்மெண்ட்னு பிரிச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ ஷார்ட் டைம் அச்சீவ்மெண்ட் அப்படின்னா நம்ம என்ன படிக்கிறோமோ, என்ன கோர்ஸ் படிக்கிறோமோ, 3 இயர்ஸ் படிக்கிறோமா, 4 இயர்ஸ் படிக்கிறோமா, அந்த 3 வருஷம் 4 வருஷம் வந்து அது ஒரு ஷார்ட் டைம் அச்சீவ்மெண்ட். அந்த 3 இயர்ஸ் 4 இயர்ஸில் வந்து நம்ம ஒரு 90% மார்க் எடுத்து நல்லா மெரிட்டில் பாஸ் பண்ணணும், யூனிவர்சிட்டி ரேங்க் வரணும், அதே மாதிரி ப்ராஜெக்டெல்லாம் நல்லா பண்ணணும் அப்படின்ற மாதிரி மேக்ஸிமம் நம்மளால் என்ன கற்றுக்க முடியுமோ அதை கற்றுக்கிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம அதை ஒரு சிறந்த மாணவராக நம்ம அதை முடித்து நம்ம ஒரு சிறந்த இன்ஜினியராகவோ அல்லது ஒரு எந்த கோர்ஸ் படித்தாலுமே டாக்டராகவோ, மெடிக்கல் சயின்ஸு இல்லை நிறையா இருக்குது இல்லைங்களா? எதுவானாலும் சரி, எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, அதில் நம்ம சவுண்டாக இருக்கணும். அப்போது அதை வந்து அவங்க சிறப்பாக கற்றுக்கிறதுங்கிறது அந்த ஒரு ஷார்ட் டைம் அச்சீவ்மெண்ட்டாக வச்சுக்கணும். அடுத்தது லாங் டைம் அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிற லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அப்படின்றது நம்ம இவ்வளோ சாதிக்கணும், இவ்வளோ சாதிக்கணும், ரைட்? அது பொருளாதாரமாக நான் இவ்வளோ க்ரோர்ஸு ஏர்ன் பண்ணணும், கார் பங்களா வேணும், இல்லை மந்த்லி நான் இந்த மாதிரி ஒரு 5 lakhs சம்பாதிக்கணும், ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும், இல்லை ஜாப்புக்கு போனாலும் ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் ஹெட்டாக CEO அந்த மாதிரிலாம் ஆகணும், அப்படி அதெல்லாம் வந்து ஒரு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட். அந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணுனா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும்போது அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை எடுத்துக்கணும். எது நம்மளுடைய short time achievement, life time அச்சீவ்மெண்ட்டுன்றதெல்லாம் எடுத்துகிட்டு அதில் கவனம் செலுத்துனாங்கன்னா ஜெயிக்கலாம்.
நம்ம என்ன ஆகணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதுதான் விவேகானந்தர் சுவாமிகள் சொன்னாங்க, எல்லாமே நமக்குள்ளேயே இருக்குது, நீ என்ன ஆகணுமோ அதுவாக ஆக முடியும். இப்போ ஒரு டாக்டர் ஆகணும்னு முடிவு பண்ணி இறங்கிட்டோம் அப்படின்னோம்னா அந்த டாக்டர் ஆகிறதுக்கான எல்லா வழியிலும் நமக்கு வந்து அது இறக்கிடுவாங்க, சரிங்களா? ஒரு சிறந்த லாயர் ஆகணும் அப்படின்ட்டு நம்ம அதுக்காக படிக்கிறோம் அப்படின்னா சிறந்த லாயர் ஆகிறதுக்கான அந்த வழிகாட்டுதல் நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு துறையிலும் நீங்கள் எந்த துறையை எடுத்துக்கிட்டாலுமே அதில் நம்ம சாதிக்கணும் அப்படின்னு முயற்சி எடுக்கும்போது அது நடக்கும். அதுக்கான வழிமுறைகள் எல்லாமே நமக்கு ஒன் பை ஒன்னாக நமக்கு கை கொடுக்கும், நம்ம முன்னாடி வந்து நிற்கும். அதெல்லாம் அந்த நம்பிக்கையோடு செயல்படணும், இறை நம்பிக்கை இருக்கணும். இதெல்லாம் வந்து மாணவர்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்து எவ்வளோ தான் ஷார்ட்டாக போனாலும் டைமிங் ஆகிட்டே இருக்குது. 25 மினிட்ஸ் ஆகிட்டாலே அதை அப்லோடு பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்குது. அடுத்து நம்ம பலம் என்ன, பலகீனம் என்ன, நம்ம வீக் என்ன, ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, ஸ்ட்ரென்த் என்ன அப்படிங்கிறது ஒரு லிஸ்ட் எடுத்துடணும். ஒரு லிஸ்ட் எடுத்து அதை நம்ம எப்போவுமே நம்ம பாக்கெட்டில் வச்சுருக்கணும், சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு நமக்கு ஸ்ட்ரென்த்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம தாய் தந்தையர், கல்வி, அதை கற்றுத்தரும் ஆசான், இல்லைங்களா? அப்புறம் உடற்பயிற்சி, ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு விளையாட்டு, அந்த மாதிரி நல்ல உணவு. இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும். ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் நிறைய பிரச்சனைகளை உருவாக்குது, இல்லைங்களா? அந்த நூடுல்ஸ் எல்லாம் சாப்பிட்டா உள்ளே போய் ஜீரணமாகாமல் குடலில் லாக் ஆகிடுது, ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கிறாங்க. அப்புறம் அந்த பேக்கரி ஐட்டம்லாம் பூரா வந்து எல்லாம் இந்த அனிமல் ஃபேட்டு இதெல்லாம் எதேதோ நடக்குது. சரி, அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். என்றைக்கோ ஒரு நாளைக்கு ஆசைப்பட்டு ஒன்று வாங்கி சாப்பிட்லாம், தப்பில்லை. ஆனால் அதையவே தினசரி உணவு மாதிரி எடுத்துகிட்டு வாங்கி ஒரு பப்ஸை வாங்கி சாப்பிட்டோம், ஒரு கூல்ட்ரிங்க்ஸை குடித்தோம் அப்படின்னா அந்த ஹெல்த் எப்படி இருக்கும்? அவ்வளோதான். போய் கிளாஸில் உட்காந்துருந்தா ஒரு அரை மணி நேரத்தில் அப்படியே தலை சுற்ற ஆரம்பிச்சிடும். அப்புறம் எங்கே படிப்பு ஏறும்? நல்ல உணவு ரொம்ப முக்கியம். ஏன்னா உணவில் ரொம்ப கவனம் செலுத்தணும். அப்போ தான் வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கும், மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், படிப்பு வந்து நல்லா மெமரி ஆகும், நம்மளால் நிறைய சாதிக்க முடியும். சோறு இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்பாங்க இல்லையா? அந்த மாதிரி முதல்ல நம்ம ஃபிசிக்கல் கண்டிஷனை நம்ம வந்து ஃபிட்னஸாக வச்சுக்கணும். அப்புறம் ட்ரெஸ் கோடெல்லாம் ஒன்றும் சொல்கிறதுக்கே இல்லை, ஜீரணிக்கவே முடியல. அதிலெல்லாம் ரொம்ப கவனம் செலுத்தணும். அப்புறம் ஹேர் ஸ்டைலெல்லாம் என்ன சொல்கிறது? நம்மெல்லாம் இப்போ கற்பனை பண்ணி கூட பார்த்துருக்க மாட்டோம். நம்ம மாணவர் பருவத்தில் இருந்தப்போல்லாம் நீட்டாக கட்டிங் பண்ணி நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணி இன் பண்ணி, வசதி இருக்கிறவங்க வசதி இல்லாதவங்களாம் கிழிஞ்சதை தேய்ச்சி போட்டுட்டு போய் படித்த காலகட்டங்களும் உண்டு. அப்படியெல்லாம் இருந்த காலகட்டங்கள்லாம் போய் இன்றைக்கி என்ன ட்ரெஸ்ஸு என்ன ஹேர் ஸ்டைல்னு தெரியல. அதிலெல்லாம் கவனம் செலுத்தணும். அது இதெல்லாம் வந்து நம்மளுடைய ஸ்ட்ரென்த்தாக நம்ம வந்து அது இது மாதிரி எல்லா விஷயங்களுமே நமக்கு எது எதெல்லாம் ஸ்ட்ரென்த்து அப்படின்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே வந்து நம்ம ஒரு லிஸ்ட் எடுத்துக்கணும். அதே மாதிரி வீக்னஸ், நம்மளுடைய பலகீனம் என்ன அப்படிங்கிறத எடுத்துக்கணும். முதல் இடத்துல இருக்கிறது மொபைல் ஃபோன்.
ஃபஸ்ட்டில் இருக்கிறது மொபைல் ஃபோன், அப்புறம் கூடா ஒழுக்கம், தவறான நண்பர்கள், மிஸ்கைடு பண்ணுற நண்பர்கள் ஆகவே ஆகாது. இந்த பக்கம் ஸ்ட்ரென்த்தில் வந்து நமக்கே நல்லா கைடு பண்ணுற மாதிரி, நம்மளை விட நல்லா படிக்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும், நமக்கு புத்தி சொல்கிற மாதிரி அப்படிப்பட்ட நண்பர்கள் தான் இருக்கணுமே தவிர நமக்கு மிஸ்கைடு பண்ணுற மாதிரி ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அந்த படிப்பில் இருக்கிற ஆர்வத்தையும் கெடுத்து வேறு மாதிரி நம்மளை மைண்டெல்லாம் டைவெர்ட் பண்ணுற மாதிரி நண்பர்களெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும், ஆகாது அந்த மாதிரி இதெல்லாம் தான். அடுத்தது போதைப் பொருள். போதையெல்லாம் என்ன சொல்கிறது, அதெல்லாம் வந்து அதெல்லாம் நம்மளாக பார்த்து என்னமோ திருடனாக பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுங்கிற மாதிரி இந்த போதைப் பொருளெல்லாம் வந்து ஆகாதுன்னு நம்மளாக தூக்கி போட்டால் தான். இல்லைன்னா அதெல்லாம் யாரும் வந்து ஒன்றும் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு வந்து பின்னாடியே ஃபாலோ பண்ணிகிட்டு வந்தாலாம் யாரும் அறிவுரை சொல்லவும் முடியாது, சொன்னாலும் ஏறாது. அதுக்கு அடிக்ட் ஆகிட்டா முடிஞ்சது, அவ்வளோதான். அதனுடைய சைடு எஃபெக்டெல்லாம் எப்படி இருக்கும், அது போதைப் பொருளெல்லாம் என்னென்ன டைப்ஸ் இருக்குது, அது எப்படி எப்படிலாம் வந்து உடலில் வந்து அந்த பாதிப்புகளை கொடுக்குங்கிறதெல்லாம் ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது. அதெல்லாம் நம்ம இன்னொரு பதிவில் பார்க்கலாங்க. அந்த மாதிரி. அப்புறம் அந்த செலவுகள், வரவுக்கு மீறிய செலவுகள். இப்போ கொஞ்சம் முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, 3.5 லட்ச ரூபாய்க்கு பைக்கு, 6,000 ரூபாய்க்கு ஹெல்மெட்டு, தினம் 150 ரூபாய்க்கு பெட்ரோல், இதெல்லாம் அவசியமே இல்லை. பேரண்ட்ஸை கஷ்டப்படுத்தக்கூடாது இல்லைங்களா. அவங்க நமக்காக தான் அவங்க வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டு வாழ்ந்துகிட்ருக்குறாங்க. அதனால் அவங்க கஷ்டத்தையும் அவங்க உணர்வுகளையும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி தான், நம்ம பொருளாதார சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம எடுத்துக்கிட்டு செய்யணும். நீங்கள் சம்பாதிங்க, மாணவர்களெல்லாம் படித்து பெரிய லெவலுக்கு வரும்போது நிறையா சம்பாரித்து 5 லட்ச ரூபாய்க்கு கூட பைக் வாங்குங்க, 50,000த்துக்கு கூட ஹெல்மெட் வாங்குங்க. அப்போ தான் அந்த உழைப்பு என்னங்கிறது தெரியும், அந்த பொருளினுடைய மதிப்பு தெரியும். எதையுமே வந்து எந்த ஒரு பொருளுமே அது நமக்கு கிடைக்குதுன்னா அதனுடைய மதிப்பு தெரியணும், அதுக்கு பின்னாடி இருக்கிற உழைப்பு என்னங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம மாணவ செல்வங்களை நான் கேட்டுக்கிட்டு, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது இல்லையா? எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது. அதுதான் அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சுங்கிற மாதிரி ஒரு லிமிட்டுக்கு மேலே போகும்போது அது நமக்கு ஆபத்தில் போய் முடியும், நமக்கே நிறைய பிரச்சனைகள் அது உருவாக்கும். அதனால் எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது. நெகட்டிவ் இருக்கும், 100% யாரும் பாசிட்டிவாக இருக்க முடியாது, நெகட்டிவ்ஸும் இருக்கும் கொஞ்சம், அது ஒரு லிமிட்டாக இருக்கணும். டீனேஜும் அப்படி தான். டீனேஜ் வந்து ரொம்ப சரியாக கொண்டு போகணும். அதை வந்து அது ஒரு ஷார்ப்பான என்ன சொல்கிறது, ரெண்டு பக்கமும் குத்துற மாதிரி விஷயங்கள் தான் அதெல்லாம். அதனால் டீனேஜ் அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம அதை அதுதான் ஸ்ட்ரென்த் என்ன வீக்னஸ் என்னங்கிறதெல்லாம் அதை எடுத்து வச்சுட்டு அதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். டீனேஜில் சில குறும்பெல்லாம் தோணும், ஸ்டூடெண்ட்டுனா கொஞ்சம் குறும்பு பண்ணணும் இல்லையா, அதெல்லாம் இருக்கும். ஆனால் எல்லாம் லிமிட்டாக இருக்கிற வரையிலும் நல்லது அப்படின்றதையும் தெரியப்படுத்திக்கிட்டு, இந்த பதிவை காணும் எனது நண்பர்களும் அன்பர்களும் மாணவ செல்வங்களும் நல்வாழ்வு வாழ ஏக இறைவனை வணங்கி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.